திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா? அவன் ஒரு பிள்ளைகிட்ட மாட்டிக்கிட்டான், அதனால் அவளை அவனை விட்டு பிரிக்க முடியாது. என்ன செய்வோம்? கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோமா? நம்ம முடிச்சு வச்சுருவோமாயா?
இல்லை, எங்கள் இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா சாதியும் மதமும் நாட்டவே கொல்லுதடா. சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் ஜாதி கிடையாதாப்பா. பேரின்பம் ஞானத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஞானத்துக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. சிற்றின்பம் சந்தோஷத்துக்குரியது, அதுக்கு ஜாதி மதம் உண்டா சந்தோஷத்துக்கு? பின்ன என்ன கல்யாணத்தை முடிச்சு சந்தோஷமாக இருக்க வைக்க வேண்டியது தானே? இல்லை, இடையிலே ஒரு சம்பவம் இருக்குது, அதுதான் சாதி. சாதி என்பது எடைப்போலி இலக்கணத்தில். சாவன்னா போட்டுக்கிட்டு இடையில இன்னொரு காவன்னா போடணும். சாகா தீ. சாதிங்கிறது என்னது? சாகாத தீ. அன்னைக்கு வச்சது இன்னைய வரை கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை அணைக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இருக்கா எங்கனே? அது இருக்கா? கிடையாது. அவன் தானாக மாறிக்கிட்டா தான் உண்டு. என்னென்ன உண்மையா இல்லையா? நீங்கள் அதை ஒத்துக்கலையா? ஏன்னா உங்களுக்குள்ளேயே அந்த குழப்பம் இருக்கலாம். அதான் சரி, பையனை பார்த்தணும், மாற்றணும். பிள்ளை குட்டி உள்ள தாப்பனாக மாற்றிடுவோமா? அப்படி இல்லை, அங்கேருந்து இங்கே கொண்டு வரணும். பொறுத்திருந்து செய்வோம். புண்ணியவானனே அமைதியாக இரு. சரியா? சரி, என்னை வந்து நாளை காலையில் பார்ப்போம். சாமி சொல்லு முன்னே அவன் யாரையும் அவளை கூட்டு ஓடிடக்கூடாதுன்னு ஒரு பயம் என் அக்காளுக்கு. அம்மா அது எப்படி அப்படி நடந்தால் நடக்கும், நம்ம பிள்ளை சந்தோஷமாக இருக்கட்டுமே. சார் தப்பு, அது இருக்கக்கூடாது. இந்தா கருப்பசாமிக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். நல்லா இருங்க.
சரி சார், கொண்டு வந்து சேர்த்தா போதுங்க.
ஆ ஓகே. ஆ புரியல.
கொண்டு வந்து சேர்த்தா போதுங்க.